ஏற்றுக்கிட மாட்டேன். ஆனால் கிறிஸ்தவ மிஷினரிகள் கொடுத்ததை நான் ஒத்துக்கிடுவேன்.
periyar.
கிறிஸ்தவ மிஷினரிகள் கொடுத்தார்கள்.
ம்.
அன்றைக்கு அவனுக்கு கல்வி கொடுக்கணுங்கிற நேர்த்திக்கடன் அதெல்லாம் இல்லை. அவன்கிட்ட இயல்பாகவே வந்து மதத்தை பரப்பணுங்கிற நோக்கம் இருந்தது. அப்போ நீ என் மதத்துக்கு வந்தால் நான் உனக்கு கல்வி கொடுக்குறேன் அப்படிங்கிற இது. மதத்துக்கு வராதவர்களுக்கும் கல்வி கொடுத்தார்கள், எல்லாருக்கும் கல்வி கொடுத்தார்கள்.
கொடுத்தாங்க. ம்.
அதை மறுக்கவே முடியாது.
ம்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து கிறிஸ்தவ இளைஞர்கள்ட்டையோ அல்லது கிறிஸ்தவ அந்த மக்களிடம் வந்து இஸ்லாம் தடா ரஹீம் வந்து இஸ்லாமியர்கள்ட்ட பேசுகிறதுக்கான உரையாடலை உருவாக்குனார்ல.
கலந்துரையாடல் ஒன்று. ம். ரஹீம் பண்ணார் ஒன்று. ம்.
இப்போ சேசுராசு அவங்க தலைமையில் வந்து கிறிஸ்தவர்கள்ட்ட தமிழ் தேசிய கருத்தியலை பேசுகிறதுக்கான ஒரு உரையாடல் ஏற்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இதில் எல்லாம் வந்து நல்ல ஆரோக்கியமான இதுதான்.
ம்.
உரையாடல் ஒரு சலசலப்பை உருவாக்க வேண்டும், அப்போ தான் வரும்.
அப்புறம் பதில் கிடைக்கும் அதில்.
சீமான் மீது 1000 பேருக்கு குற்றச்சாட்டு இருக்குது. சீமானை வந்து கேள்விகளால் திணறடிக்க வைக்க வேண்டும்.
ம்.
அதுக்கு யாருனாலும் வா அப்படின்னு கேள்வி கேட்குறதுக்கு கூப்பிடுறாங்க. எந்த தலைவர்கள் இன்னைக்கு அப்படி கூப்பிட முடியும் சொல்லுங்களேன்? ஏதாவது திராவிட அரசியல் பேசுகிறாங்களே, வாங்கப்பா கேள்வி கேளுங்களே அப்படின்னு. இவர்களுக்குன்னு சில சின்ன சின்ன குழுக்கள் வச்சுருப்பாங்க. பெரியாரிய அந்த கழகம் இந்த கழகம்ட்டுலாம் வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்க பேசிவிடுவாங்க.
ம்.
திராவிட கட்சி, அதிகாரத்தில் இருக்கிற கட்சி இப்படி வந்து ஒவ்வொரு தட்டியும் பேச சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்.
முதல்ல பேசுகிறதுக்கு திராணி இருக்கா, சரக்கு இருக்கா? கிடையாது. உரையாடல், என்னிடம் ஒரு தவறு இருக்குது, சரி இருக்குது, ஏதோ ஒன்று பேசினா நீ எனக்கு உனக்கு என் மேலே விமர்சனம் இருக்குது அப்படின்னா அதை களையிறதுக்கு உரையாடல் தான் சாத்தியமாகும். அதை இப்போ வந்து சீமான் செய்கிறார். இஸ்லாமியர்களிடம் அது வந்து நல்ல வெற்றியானது. இப்போ கிறிஸ்தவர்கள்ட்ட நடத்துகிறாங்க. இப்படி வரிசையாக ஒவ்வொரு இதையும் ஒருங்கிணைச்சி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதனால் அவர் வந்து தனித்து போட்டியிட்டால் நமக்கு சாத்தியமாகுங்கிற நம்பிக்கை.